இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கம்.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
அதாவது நீங்கள் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணலை, வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்னு கம்மி பண்ணி வச்சுருக்கானுங்க. அதை பார்த்துட்டு செல்லாது கோவம் வந்துட்டு இருறா நான் வீடியோ எடுத்து காமிக்கேன்னு சொல்லி வீடியோ எடுக்கு அது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறத. இருந்தாலும் அவனுங்க தான் லூஸு, அவனுங்க எதனாலும் கம்மி பண்ணுவானுங்க, அதையும் பண்ணி காமிக்கணுமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
ஏய் கீர்த்தனா,
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு வந்த
மொபைல் நம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொடுத்துட்டு போயேன்.
ஓ, நீ அவ்வளவு உஷாரா?
நானே உனக்கு வசதி பண்றேனே.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நம்ம மீனோட ஃபோன் நம்பரு நம்ம மீனோட பாய் ஃப்ரெண்டு கையில் கிடச்சிச்சின்னா அவனுங்க என்ன பேசுவானுங்க, அவங்க லவ்வர்ஸ் ஏதாட்டும் பேசுவாங்க. ஆனால் நம்ம லெஜெண்ட்ஸ் கையில் மட்டும் மீனோட ஃபோன் நம்பர் கிடச்சிச்சின்னா மீனுக்கு எவ்வளோ தண்ணி வைப்பிய, மீனுக்கு எவ்வளோ சோறு ஊட்டியேன்னு கேட்பானுங்க.
இவர் தான், இவருக்கு இதான் வேலை.
കണ്ണും കണ്ണും നോക്കിയ സൂപ്പർമാന്റെ ജട്ടിയ.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
അമ്പത്താറ് ഓട്ടയ്യ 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 അമ്പത്താറ് ഓട്ടയ്യ ഓട്ടയ്യ ഓട്ടയ്യ.
இந்த வீடியோ பார்த்துட்டு என்னாலேயே சிரிப்பை அடக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக ஹியூமனாக இருந்தால் கண்டிப்பாக சிரிப்பு வரும், மற்றபடி சந்தேகம்தான்.
ஆமாண்டா.
ஆனால் ஒன்று, பாப்பா வந்து டைமிங் ரைமிங்லாம் வெறித்தனமாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. பாப்பா இதே மாதிரி நிறையா வீடியோ பண்ணு, நாங்கள் சிரிக்கணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இதைத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறாய்யா.
நம்ம தவளவாயனை பண்ணுறதே நம்மளால் பார்க்க முடியாது. இதில் தவளவாயனோட தம்பி பன்னிவாயன் வந்து பண்ணுறான். அவன் பண்ணுறத பாருங்களேன், நிச்சயமாக சிரிக்காமல் இருக்க முடியாது. இதுவே இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னா இதுக்கப்புறம் ஒருத்தன் பண்ணியிருக்கான், அதையும் பாருங்க.
அங்கே பாரு.
போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கத்திச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க. அடங்கொம்மால.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க, போங்க.
இழுத்து பிடிச்சு நீ என்ன சினுங்க வைக்கிற?
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னையா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை அங்க துவைக்காத பாதி, வேற இடத்துல வச்சு துவை பாதி.
கழுத்து நரம்பு பூ பூக்க கிறங்க வைக்கிற.
திவ்யா, நீ யாரையோ நினைச்சு வாழா வெட்டியா இருக்க போற. நான் உன்னையவே நினைச்சு வெட்டியா வாழ இருக்க போறேன்.
ரெண்டு பசங்க வாழ்க்கை இவங்க ரெண்டு பேரால நாசமாக போயிட்டு. எதை வச்சு சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரும் பொண்ணு தானே, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை இவாளுக்கு ஒரு மாப்பிள்ளை, அதனால் ரெண்டு பசங்க வாழ்க்கை நாசமாக போயிட்டு அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதுங்க. இதுங்க ரெண்டு பேரும் எப்படியோ திருந்த போகிறது கிடையாது, வாணிகளாக தான் இல்லாத போகுது.
அதுதான் ஏதோ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஏதோ பண்ணுதுன்னா கீழே வந்து குழந்தை மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிறீங்களே, எரு மாடுங்களா, வேலை வெட்டி இல்லையா, ஏன் சும்மா கூட.
எட்டு மாசமா இடுப்புல இருந்து ரெண்டு காலும் கடுப்பு.
ஜீசஸ் லீவ். பாருங்க, அந்த இடுப்புல கடுப்பு இருக்காண்டி பார். போய் எங்க கமக்கட்டுல ஜீசஸ் எவிடத்தை எவிடத்தை எவிடத்தை
அடங்கொம்மால.
Name leave now. பாருங்க இப்ப. சரி சரி.
கை வச்சாரு, சரியாயிட்டான். இதெல்லாம் இந்த சமூகம் இன்னுமா நம்பிட்டு இருக்கு. அவர் கை வச்சா குணமாயிட்டு. ஆனால் உங்க குடும்பத்தில் யாருக்காட்டும் உடம்பு சரியில்லைன்னா நேராக கை வைக்க மாட்டார், நேராக ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போவார். அவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போவார். இந்த மாதிரி ஏமாத்த பொழைக்கிறது வந்து எல்லா மதத்துலையும் இருக்குது, இந்த ஒரு மதத்தில் தான் இருக்குன்னு இல்லை. ஆனால் ஒன்று, இவனுங்க மட்டும்தான் அந்த உலகத்துலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கானுங்க மற்றவங்களை ஏமாற்றி.
என்ன நான் ஒரு பாட்டா போடாத. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா
மாமா?
வந்தல்லோ வந்தல்லோ
மகிழிறகில் வாசம் வந்துச்சா?
தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா?
தெருமுனைக்கிட்ட ஸ்கூல் பஸ் வந்துட்டு இருக்கு. ஒழுங்காக ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ஸ்கூல் ட்ரெஸ் போட்டுட்டு ஒழுங்காக ஸ்கூலுக்கு போய் படித்து முன்னேற வேலையை பாருங்கடா.
ஏ பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
ஊராம் பொண்ணு நான் ஊராம் பொண்ணு ஊராம் பொண்ணு நான் ஊராம் பொண்ணு.
ஏன்னா நான் ஜாப்ல ரொம்ப பெர்ஃபெக்ட்.
அப்ப ஐட்டமா நீ?
மஞ்சள் தாலி கொடுத்தா மாமன் பொண்ணு.
மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மத்துக்கு தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
நம்ம ஆண்டி வந்து குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன குட்டி, அதாவது வாலிப பொண்ணாக இருக்கும்போது இந்த மாதிரியான ஜீன்ஸ் போட்டிருக்காது, இந்த மாதிரியான பனியன் போட்டிருக்காது, இந்த மாதிரி பப்ளிக்கில் வந்து டான்ஸ் ஆடி இருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட கிளவியாக போகுது. அப்போ வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டு நடு ரோட்டில் நின்று ஆடிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம இன்ஸ்டா வந்து எப்படி மக்களை மாற்றி வச்சிருக்கு.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு.
போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ரெண்டு ஜீவனே
ஏதோ மோகம் ஏதோ தாகம்.
இல்லை எனக்கு புரியலை, யார் பார்க்கணுன்னு இந்த ஆண்டி வந்து ஜட்டி பனியனோட நிற்காங்க. இந்த ஃபாரின் கேர்ள்ஸ் வந்து ஜட்டி பனியோட நிற்பாங்க. அவங்க வந்து குளிக்கும்போது அப்படி நிற்பாங்க, மற்றபடி எப்பவும் அப்படி நிற்க மாட்டாங்க. ஆனால் reels பண்ணும்போது நம்ம ஆண்டி வந்து ஏன் இப்படி இருக்காங்க? இதை பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுக்கு எல்லாரையும் கூட்டி போய் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.